Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். எங்கள் வீடியோ முதல் முதல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள் சேனலை, பெல்லையை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போட்டு ஒவ்வொரு வீடியோ வரும். பாருங்க, நான் இன்றைக்கி வந்து காலையில் இறால் வாங்கிட்டேன். சூப்பரான இறால், சரி, பெரிய பெரிய இறால். இதுக்கு தேவையான பொருட்கள் உள்ளி, தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அவ்வளோதான் வேணும். சரியா? இது நான் எல்லாம் மசாலா போட்டு வச்சுருக்கேன். சரியா? உப்பு எல்லாம் போட்டு நான் போட்டு வச்சுருக்கேன். இதே மாதிரி பிரட்டி வச்சுக்கிறோங்க நீங்கள் சூப்பராக. சரியாக பாருங்கள், பார்க்க சூப்பராக இருக்கும். அது மாதிரி வீடியோ மடக்கும் இதே மாதிரி செஞ்சேன்னு சொன்னால் அவ்வளோ டேஸ்டான ஒரு இறால் பிரியாணி. சரியா மக்களே? இது வந்து தேவையான பொருட்கள் எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். போட்டு ஆனால் வந்து யோகட் போடக்கூடாது. யோகட் போட்டால் அது வந்து சூப்பர் கிடையாது. தக்காளி போடுங்க, ரெண்டு தக்காளி. சரியா? பச்சை மிளகாய் தக்காளி எல்லாம் போடுங்க. போட்டு இதே மாதிரி தொக்குமா எடுத்துட்டு அதுக்கு பிறகு பாஸ்மதி ரைஸ் வந்து நல்லா கழுவி ஒரு ம அரை மணிக்கு மட்டும் ஊற வைங்க. சரியா? அது ஊறினதுக்கு பிறகு அப்போ இது வந்து அது ஊறும்போது இது அது வரைக்கும் வந்து நல்லா இறால் வந்து வெந்து வரும். அதுக்கு பிறகு இதே மாதிரி இப்போ அந்த அரி அரியை நீங்கள் போட்டுக்கோங்க. பாஸ்மதி அரிசியை நீங்கள் போட்டு நல்லா கிளறி விடுங்க. அந்த பக்கம் இந்த பக்கம் நல்லா கிண்டி விடுங்க. சரியா? கிண்டி விட்டதுக்கு பிறகு அதுக்கு பாருங்க, இது வெந்து இருக்குன்னு சொன்னால் நல்லா வெந்து வர வரைக்கும் மூடி போட்டு மூடிக்கோங்க. சரியா?
அது வந்து என்னது அது பேர் என்ன, இதுக்கு சாப்பிட்றது இந்த பச்சடி.
அருமையான ஒரு இறால் பிரியாணி செம்ம டேஸ்ட்.
ஓ இல்ல புத்திசாலி, நீங்க நம்புற நம்புங்க. சம்பளம் வீட்டு அஞ்சு அஞ்சு மாதிரி வைக்கணும்னு நான் கேட்கறேன்.
சரியா? நான் வீடியோ எடுத்து நான் தட்டில் சாப்பாடுக்கும் வீடியோ போட்டிருக்கேன்.
அவருக்கு தான்
அதுக்கு வந்து இது வந்து ஒரு குழம்பு. சரியா? இது வந்து அர்பி சொல்லுவாங்க, ரொட்டி சொல்லுவாங்க. அது தொக்கு மாதிரி அருமையாக இருக்கும். இந்த மாதிரி பிரியாணி நீங்கள் இறால் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட், நல்ல ஒரு உண்மையான ஒரு டேஸ்ட். யோசிச்சு பாருங்க. சரியா? பிடிக்காதவங்க கூட கேட்டு கேட்டு சாப்பிடுவாங்க, அவ்வளோ ஒரு இறால் பிரியாணி.
படியில கதவுல லொக் பண்ணிட்டு தானே போவாங்க.
ஆ.
இல்லையே.
நாங்கள் தட்டுலேயும் போட்டாச்சு, பார்த்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லி சாப்பிட்றது தட்டுலேயும் போட்டாச்சு. அருமையாக இருக்கும். இது சிக்கன் பிரியாணி விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சரிம்மா? ஓகே மக்களே, இன்னும் ஒரு வீட்டில் சந்திக்கும் விடைபெறுகிறேன். டாட்டா பாய் மக்களே. மாற்று பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் வீவர்ஸ். ஓகே, நாங்கள் சின்ன யூடியூப் சேனல்காரவங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், எதிர்பார்க்குறேன். இன்ஷா.